ஹாய், வணக்கம். நான் விஜயநாதன் குமணன். இன்றைய நாள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி பேச போகிறோம். அதாவது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் பற்றி. உண்மையில் உங்களுக்கு தெரியும், கடந்த மாதங்களுக்கு முன்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய வருகை என்பது வந்து மக்கள் மத்தியில் ஒரு அநேகமான அமோகமான ஒரு எதிர்பார்ப்பையும் வரவேற்பையும் ஏற்படுத்தி இருந்தது. அந்த விதத்தில் இந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து, அதாவது தற்பொழுது நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து மிக முக்கியமான ஒரு தேர்தல். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய கட்சி தேசிய மக்கள் சக்தி அதிகளவிலான பெரும்பான்மையை பெற்றால் மாத்திரமே ஒரு நிறைவேற்றுத்தன்மை கொண்ட ஒரு அரசாங்கத்தை அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. நான் நினைக்கிறேன், பொதுவாக இந்த சமூக ஊடகங்கள் அத்தனையிலும் வந்து இது எவ்வளவு தூரத்துக்கு சாத்தியம் என்ற ஒரு கேள்விக்குறி எல்லோர் மத்தியிலும் இருந்தது. ஏனென்றால் நீங்கள் அண்மை காலங்களாக நடைபெற்றிருந்த பிரச்சார கூட்டங்களில் எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒவ்வொரு கட்சி சார்ந்தவர்கள் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று அது எவ்வாறு மாற்றம் பெற்றிருக்கிறது என்று எல்லோரும் அறிந்த விடயமாகவே இருக்கிறது. நான் நினைக்கிறேன், இலங்கை வரலாற்றை பொறுத்த மட்டில் இன்றைய நாளை ஒரு கொண்டாட்ட நாளாக மாற்றி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த விதத்தில் இந்த சமூக ஊடகங்களை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருப்பவர்கள் என்பதன் காரணத்தினால் நான் நினைக்கிறேன், அநேக மாணவர்களுடைய கேள்விகள் எதுவாக இருக்கிறது என்று சொல்லி சொன்னால், தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை மறந்து விட்டார்களா? இந்த கேள்வி என்பது ஒரு சாதாரண கேள்வி அல்ல. ஏனென்றால் காலம் காலமாக எம்மவர்கள் எதை நோக்கி அவர்களுடைய பயணத்தை மேற்கொண்டிருந்தார்கள், புலம்பெயர் தேசத்தில் வாழ்கின்ற தமிழ் உறவுகள் எதை நோக்கி அவர்களுடைய செயற்பாடுகள் எல்லாம் இருந்தது என்பது பற்றி நிச்சயமாக நாங்கள் ஆராய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த காலங்களில் நாங்கள் எங்கள் விடயங்களை பேசுவதற்காக எங்களால் பாராளுமன்றம் அனுப்பப்பட்டவர்கள் பலர். ஆனால் அவர்கள் எல்லோரும் இவ்வாறான விடயங்களை நிவர்த்தி செய்தார்களா என்பது பற்றி நாங்கள் யோசிக்க வேண்டிய விடயமாக இருக்கிறது. ஆனால் ஒரு மிக முக்கியமான ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்றால், இதுவரை காலமும் தமிழ் அரசியலிலே ஆதிக்கம் செலுத்திய பெரும் தலைவர்கள் மக்களால் இம்முறை புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். அது அதற்கான காரணம் என்ன என்பது பற்றி நீங்களும் பேசிக்கொண்டிருக்கிறீர்கள், சமூக ஊடகங்களும் பேசிக்கொண்டிருக்கிறது. எம் தலைவர்களுக்கும் எம் இனம் சார்ந்த கட்சியினருக்கும் ஒரு கூட்டு ஒற்றுமை இல்லை என்பதே என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த புதிய வரவாக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அது தேசிய மக்கள் சக்தியாக இருந்தாலும் சரி, தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தாலும் சரி, தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, சுயேட்சை குழுவாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய சிந்தனைகள், போக்குகள், அவர்களுடைய எதிர்கால திட்டங்கள் எவ்வாறு அமையப்போகிறது அப்படி என்று பற்றி உங்களைப் போலே நானும் வந்து அவலாக இருக்கிறேன். அதை விட மேலாக இன்றைய நாள் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வெளியிட்டிருந்த ஒரு விடயம், வெற்றியை ஜனநாயக முறைப்படியும் அமைதியாகவும் கொண்டாடுங்கள் என்று சொல்லி ஒரு விடயம் வந்து அதுவும் ஒரு சமூக ஊடகங்களில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி மக்கள் மத்தியில் இன்னும் பெரிய ஒரு மதிப்பையும் மரியாதையும் உருவாக்கி இருக்கிறது. இவ்வாறான செயற்பாடுகள் மக்கள் மத்தியில் ஒரு அதீதமான எதிர்பார்ப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்றுதான் நான் நினைக்கிறேன். முடிந்தவரை எதிர்காலங்களில் இந்த நாட்டினுடைய இந்த நாட்டினுடைய அரசினுடைய செயற்பாடுகள் எவ்வாறு இருக்க போகிறது, மக்கள் நலன் கருதிய திட்டங்கள் எவ்வாறு இருக்க போகிறது, மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வாக்குறுதிகள் எவ்வளவு தூரம் அது நிறைவேற்றப்பட போகிறது, இன்று வரை சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, முஸ்லிம் மக்களாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டில் அவர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்ற ஒரு விடயங்களை எல்லாம் இந்த அரசு நிறைவேற்றுமா என்ற ஒரு ஆவல் உங்களைப் போல எனக்கும் இருக்கிறது. இந்த அரசியல் சம்பந்தமான விடயங்கள் வந்து எனக்கு ஒரு புதிதான விடயம். சில வேளைகளில் நான் சொல்லுகின்ற விடயங்கள் சரியாகவும் இருக்கலாம், சில நேரம் சிறு தவறுகளாக இருக்கலாம். இருப்பினும் உங்களுடைய கருத்துக்களை நிச்சயமாக கமெண்ட்ஸில் பதியுங்க. மிக முக்கியமாக எங்களுடைய தீரா மீடியாவின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உறவுகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக தீராவினுடைய தகவல்களை நீங்கள் இன்னும் இலகுவாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நன்றி.